முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்ட வடிவ ஜிம்னாஸ்டிக் வளையமானது ஐந்து சம அளவுள்ள வில்களாக பிரிக்கப்பட்டு வெவ்வேறு நிறங்களில் வண்ணமிடப்பட்டுள்ளது எனில் ஒவ்வொரு வட்ட வில்லின் நீளம் காண்கன்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து பையை வந்து பையனே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து ரேடியஸ் எவ்வளோன்னு எழுதிக்கோங்க. ரேடியஸ் வந்து ஆரம். சரிங்களா? முப்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர். சரிங்களா? அடுத்து ஐந்து சம அளவுள்ள வில்கள்னு கொடுத்துருக்காங்களா, அதை வந்து என்னன்னு எடுத்துக்குவோம். என்னன்னு எடுத்துக்கிட்டால் அஞ்சு. சரிங்களா? இப்போ வந்து இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன அப்படின்னா வட்ட வில்லின் நீளம் அது கண்டுபிடிக்கணும் அப்படின்னா L is equal to one by N into two pi R. இதுதான் ஃபார்முலா. ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுங்கள். ஒன்று பை என்னுக்கு பதிலாக அஞ்சு இன்ட்டு சம அளவுள்ள வட்ட வில்கள்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அப்போ டூ பை. பெரிமீட்டருக்கு என்ன போடுவோம் அப்படின்னா சுற்றளவுக்கு டூ பை தான் போடுவோம், சம அளவுள்ள வட்டம் அப்படிங்கிறனால. அதனால டூ இன்ட்டு பைக்கு பைன்னு எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, ஸோ பையை அப்படியே எடுத்துக்கலாம். ரேடியஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு. அடிச்சு கொடுத்தீங்கன்னா one five five seven five sir thirty five, ஏழு அஞ்சா முப்பத்தி அஞ்சு, பெருக்குனிங்கன்னா ஏழு ரெண்டா பதினாலு பை. Answer option C.